Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன விஷயங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க இருக்கிறீங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளும்படி நான் வீடியோ விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் தினசரி புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாருங்க, ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார், எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்துள்ளதுங்க. இந்த சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை வந்து சங்கடம் இல்லாம அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க வார்த்தைகளுடைய பேச்சுல தன்மையில கொஞ்சம் நீங்க வந்து கவனமாக இருக்கணுங்க. எந்த வார்த்தைகளை பேச போறோங்கிறத தேர்ந்தெடுத்து செலக்டிவா பேசணுங்க. அந்த பேச்சானது மற்றவங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய வகையில இருக்கக்கூடாது, அன்பாக தான் இருக்கணும் நண்பர்களே. அன்பான வார்த்தைகளை விட்டுட்டு நீங்க கடுமையான சொற்களை இன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க, கனிவா பேசுங்க, அமைதியா இருந்தது நல்லது நண்பர்களே. உங்களால கனிவா பேச முடியாத சூழல்ல நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. யாரு கூடயும் உங்க சொந்த பந்தங்கள் கூட ஆகட்டும், உங்க நண்பர்கள் உறவினர்கள் என்ன யார் கூட இன்னைக்கு பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் வந்து வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஸோ அதையும் கொஞ்சம் தவிர்த்து விடுவது ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவுதான் வாக்குவாதங்கள் பண்ணாலும் அதனால ரிசல்ட் வந்து ஒண்ணுமே கிடைக்காதுங்க. ஸோ உங்களுக்கு பேசுறதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நீங்க பேசுறதா தான் அது எஃபெக்டிவா இருக்கும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க. இன்னைக்கு நீங்க அமைதியாக மற்றவங்களை கவனிக்க வேண்டிய ஒரு நேரங்க. நீங்க வந்து பேச்சை குறைச்சிக்கிட்டு இன்னைக்கு வேலைகளை மட்டும் வழக்கமான வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு நிம்மதியாக இருந்தால் உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக அழகாக மாறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அந்த மாதிரி அலைச்சல்கள் காரணமாக சில கோபங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். எனது அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் மேல கூட உங்களுக்கு கோபம் ஏற்படுங்க. அதனால கோபம் அப்படின்றது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த கோபத்தையெல்லாம் நீங்க விட்டுட்டு கண்ட்ரோலா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறும். அதனால கோபம் அப்படின்ற அந்த பைத்தியக்காரத்தனத்துல நீங்க மாட்டிக்காம இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி நீங்க இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க தான் ராஜா மாதிரி செயல்பட முடியுங்கிறத நீங்க மறந்துக்காதீங்க.
கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களுக்கு மனசை டைவர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க இறை வழிபாடுகள் செய்யலாங்க, தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இஷ்ட தெய்வத்தெல்லாம் வழிபட்டு வாருங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள், கேம்ஸ் போன்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்க. அதன் மூலமாக கோபத்தை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாங்க. மிக முக்கியமான மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள் வந்து அலர்ஜி நம்மளுக்கு ஒத்துக்காது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அலர்ஜியான உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சிக்கல்ல சிக்கிடுவீங்க. உடம்புல கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கக்கூடிய ச-, நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாதுங்க. மேலும் சில பேர் வந்து வெயிட் தூக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வெயிட் தூக்கி பழக்கம் இல்லாதவர்கள் கூட திடீர்னு ஓவர் வெயிட் தூக்கும் போது உடம்புல சில தொந்தரவுகள் வரலாங்க. அதனால உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் வலுவுக்கு மேல நீங்க வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அம்-, முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். மேலும் இந்த தினத்துல வந்து மிக முக்கியமாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து உங்க சொந்த பந்தங்களாகட்டும் உங்க உறவினர்களாகட்டும் யாருக்காகவும் வந்து நீங்க ஜாமீன் கையெழுத்து போறது போன்றவற்றெல்லாம் செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. மூன்றாவதா இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. ஏன்னா வந்து கடன் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு வாங்குறத கொடுக்கறத தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏன்னா பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, பணம் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது நீங்க முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகள்லாம் தள்ளி போட முடிஞ்சா தாராளமா தள்ளி போட்டுருங்க. இன்னைக்கு கொடுக்கல் வாங்கலாம் குறைச்சிக்கிட்டு பணத்தை வந்து ரொம்ப, ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சில பேர் வந்து சில மு-, நம்ப முடியாத ஆஃபர் உங்களுக்கு தருவாங்க. கோடிக்கணக்கில் பணம் வருதுங்க, இன்னைக்கு தான் ஆஃபர் இருக்கு, இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சில விஷயங்கள் முதலீடு திட்டங்களை பற்றி உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் ஆசைப்பட்டு முதலீடுகள் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் திரும்ப வராதுங்க. அதனால எந்த முதலீடும் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. வியாபாரிகள் முதற்கொண்டு யாருமே இன்னைக்கு பணத்தை வந்து நீங்க வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கிறது உங்க பணத்தை வந்து பாதுகாப்பா வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிறைய போட்டிகள் இருக்குங்க. வியாபாரமாகட்டும் உங்க உத்தியோகமாகட்டும் நிறைய போட்டிகள் இருக்கும். உங்க மேல தேவையில்லாத வீண் பழிகள் கூட வரலாங்க. ஆனா எல்லாத்துலயுமே நீங்க வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிம்மதியோடு நீங்க வந்து வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சிறப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் கடைசியாக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு மனசுல வந்து சில தேவையில்லாத விஷயங்கள், எண்ணங்கள் வந்து குழப்பங்கள்லாம் வந்து நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். அதனால என்ன பண்ணணும்னா, நீங்க வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. முக்கியமான முடிவு இன்னைக்கு எதுவுமே எடுக்காதீங்க. உங்க மனசை வந்து ஆரோக்கியமா பராமரிக்கிறதுக்கு உங்க வழக்கமான வேலைகளை, எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க. புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம நீங்க இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக மாற்றிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இந்த விஷயங்கள் நாலு விஷயங்களை ஃபாலோ பண்றது மூலமாக தான் உங்க வாழ்க்கை வந்து அழகாக மாறும். ஸோ அதை நீங்க குறிப்பாக கவனத்துல கொண்டு நீங்க செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டியது முக்கியங்க. மனசு வந்து அலைபாய விடக்கூடாது. கண்டதையும் யோசிக்காம இன்னைக்கு உங்களுடைய ரெகுலரான ஒர்க்கெல்லாம் நீங்க பண்றதுக்கு நீங்கள் உண்டு, உங்க வேலையில் உண்டு, இன்று உங்க பொழுதுபோக்கில் உண்டு இன்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நினைத்த சில காரியங்கள் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. அதனால பொறுமையாக செயல்படுங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு யாரு கூடயும் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டல்லான சூழ்நிலை உங்க வியாபாரத்தில் இருந்தாலும் நீங்க பொறுமையாக இருந்து அந்த வியாபாரத்தை வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அளவோடு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் வந்து சேருங்க. நிறைய போட்டிகள் இன்னைக்கு சந்திப்பீங்க. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் பதற்றப்படாமல் நிதானித்து விவேகத்தோடு பொறுமையோடு செயல்படுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடன் வாங்குறது கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பணம் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. கால்நடைகளை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்கள்லாம் இன்னைக்கு பொறுமையாக கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு விவேகத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.